இந்த வீடியோவில் பழமொழி 400, அதாவது 400 பழமொழியும் நம்ம ஷார்ட்கட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 20 பார்ப்போம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க அதுக்கு வீடியோ போட சொல்லி. ஓகே, பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பெரியதன் ஆவி பெரிது. அதுக்கு பொருள் என்னென்னா அருகனடி போற்றுவோம். நான் வந்து இது எதுக்குமே விளக்கம்லாம் சொல்ல போகிறதில்ல. இந்த வார்த்தை வந்தால் இது நமக்கு ஞாபகம் வரணும், அவ்வளோதான். ஓகேவா? இதுக்கு மட்டும் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பெரியதன் ஆவினா பெரிய ஆவி. பெரிய ஆவி வருது அப்படின்னா முருகன் வந்து அடித்து விரட்டி விட்ருவார். அருகன்னா முருகன் வச்சுக்கிறோங்க. ஸோ முருகன் வந்து அடித்து விரட்டி விட்ருவார். ஓகேவா? அடுத்து அகலுள் நீராலே துடும்பல் எரிந்து விடல் அப்படின்னா மேல்நிலை அடைதல். இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீரால்னா நீர், துடும்பு வந்து துடும்பெல்லாம் துடுப்புன்னு வச்சுக்கிறோங்க. எரிந்து விடல்னா எரியிறது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கடலில் வந்து கப்பலில் போயிட்டுருக்குறோம். அப்போ அதில் வந்து அந்த காலத்துலலாம் துடுப்பு தானே யூஸ் பண்ணுவாங்க. அந்த துடுப்பை வந்து நம்ம எரிஞ்சிடறோம். அப்போ அது வந்து மேல்நிலைக்கு போயிட்டு எங்கிட்ட விழுந்துருது. ஓகேவா? அப்போ அதான் மேல்நிலை அடைதல். நீரில் துடும்பு எரிந்து, அந்த துடுப்பை எடுத்து நம்ம நீரில் போயிட்டுருக்கும் போது துடுப்பை எடுத்து எரிஞ்சிட்டோம்னா அது மேலே போயிடும். அதான் மேல்நிலை அடைதல். அடுத்த பால் செருக்குமாறு அப்படின்னா அறநெறியாளனுக்கு உபதேசம். இப்போ அக்காரம்னா அக்கா, செருக்குனா நீ ரொம்ப செருக்காத ஆணவம், அந்த திமிரோடு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த செருக்கு. ஓகேவா? இப்போ அக்கா வந்து யாராவது ரொம்ப செருக்கோடு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுவாங்க. ஓகேவா? உபதேசம் பண்ணி பாலெல்லாம் குடிக்கிறதுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து உபதேசம் பண்ணனால ஒரு அறப்படி ஒரு நெறியாளனாக மாறிடுவாங்க. அதான் ஷார்ட்கட்டு. அதாவது அக்கரம்னா அக்கா, அக்கா செருக்கோடு இருக்கிறவங்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. உபதேசம் பண்ணிவிட்டு அவங்க வந்து நெறியாளனாக மாறினதுக்கப்புறம் பாலெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அவ்வளோதான். அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. அதாவது தளராதவன் செல்வனாவானா. இப்போ நம்ம ஊரில் அங்காடி கடை, அங்காடி ரேஷன் கடை இருக்கும்ல, அங்கே இருக்கும். நம்ம போய் சாமான்லாம் வாங்கிட்டு வருவோம். அந்த ரேஷன் கடை பக்கத்தில் பழங்காய்க்கிற கண்ணெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அதை வந்து அந்த ஆடு மாடெல்லாம் ஏறி போய் மேய்ஞ்சிடும். சரியா? அப்போ அந்த மேய்க்கிறவங்க வந்து அதில் தான் மேய்ப்பாங்க. அப்போ அப்படி மேய்க்கிறவங்க தான் மனசு தளராமல் இருப்பாங்க. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ ஏன் வந்துட்டால் நம்ம பேசிக்கிறோம் அப்படின்ட்டு ஆடு மாடை மேய்ப்பாங்க. அப்போ மனம் தளராமல் மேய்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கட்ட ஆடு தான் நல்லா அதெல்லாம் தின்று நல்லா செழிப்பாக வளர்ந்து அதை விற்று செல்வன் ஆயிடுவாங்க இவங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அங்காடின்னா அங்காடி. அங்கே வந்து ஆடு வந்து பழங்காய்க்கிற கண்ணெல்லாம் வந்து மேயும். மனசு தளராமல் மேய்ப்பாங்க அந்த ஆடு மேய்க்கிறவங்க. மேய்ச்சி அந்த ஆடெல்லாம் விற்று செல்வன் ஆயிடுவாங்க.
அஞ்சாதே தின்பது அழுவதன் கண், அதாவது கொடியவன் வந்து பார்க்க மாட்டானா. ஓகேவா? கொடியவன்னா கெட்டவங்க தானே. இப்போ வந்து அஞ்சாமல் தின்னுவாங்க. இப்போ வந்து அழுவதன் கண், இப்போ வீட்டில் தான் சண்டைன்னே வச்சுக்கோங்க, அவங்க அழுதுகிட்டே வந்து தின்னுவாங்க. அந்த கண் வந்து அழுதுகிட்டே இருக்கும். ஆனாலும் யார் எப்படி பண்ணால் என்ன அப்படின்ட்டு இந்த கொடியவங்க என்ன பண்ணுவாங்க, எதையுமே நினைக்காம அஞ்சாமல் அவங்க பாட்டுக்கு தின்னுவாங்க. அதான் கொடியவர்கள் வந்து எதையுமே பார்க்க மாட்டாங்க, கொடியவன் பார்க்க மாட்டான். அடுத்து அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்றுடன் இயைந்து துஞ்ச வறுமை துயக்கு அப்படின்னா தர்மம் செய்யுங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பிணினா நோய், மூப்புனா முதுமை. அப்போ பிணி மூப்பு இதெல்லாம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு தர்மம் செய்யணும். ஓகேவா? தர்மம் செஞ்சால் நமக்கு அதெல்லாம் வராது. அஞ்சவார் கிள்ளை அரண் அப்படின்னா கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. அரண் என்பதன் பொருள் பாதுகாப்பு, நமக்கு தெரியும். அஞ்சவார் கிள்ளை, இப்போ அஞ்சவார் அப்படின்னா வந்து கோழையாம். ஓகேவா? அஞ்சுபவர் அஞ்சவர் அப்படியே வச்சுக்கிடுவோம். ஏன்னா அஞ்சவார் அப்படின்னா பயப்படாதவங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அஞ்சவார்னா அஞ்சுபவர். அப்போ அஞ்சு பேருக்கு இல்லை, அஞ்சு பேருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அதான் கோழைக்கு பாதுகாப்பு கிடையாது. அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல் குடிப்பெருமையின் சிறப்பு. நம்ம வீட்டில் வந்து நாய் வளர்ப்போம். அந்த நாய் வந்து அடுப்புக்கிட்ட வந்து முடங்கி கிடக்குது, அதான் நாய். அப்போ நாய் வந்து வீட்டில் அடுப்புக்கிட்ட முடங்கி கிடக்குது. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு புலி போலவே இருக்கும். சரியா? அந்த நாய் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புலி போல் இருக்கும். இப்போ எப்படி ஒரு குடும்பத்தை ஒரு குடிப்பெருமை வந்து ஒழுக்கத்தால் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த குடியிருக்கிற வீட்டுக்கு ஒரு நாய் வளர்த்தோம்னா அது நமக்கு நன்றியோடு இருக்கும். ஓகேவா? நமக்கு வந்த தீமையெல்லாம் யாராவது கெட்டவங்க வந்தால் அவங்கள கடிச்சு வச்சுன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அப்படி இருக்கிற அந்த நாயினால் அந்த குடிப்பெருமைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அவ்வளோதான். அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு அப்படின்னா மகனுக்கு செய்ய வேண்டியதான். அணங்குனா நமக்கு அணங்கு என்பதன் பொருள் வந்து தெய்வம், கடவுளை குறிக்கும். ஓகேவா? அப்போ தெய்வம் வந்து தான் செய்த பாவை, தான் செய்த பாவைன்னா நம்மளே எப்படி சொல்கிறது, தான் செய்த பாவை. இப்போ மேரேஜ் பண்ணி நமக்கு ஒரு குழந்த பிறக்குது அப்படின்னா அவங்க செய்கிற அந்த புண்ணியம், அந்த தெய்வத்தை வணங்குறனால அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குதா? அப்போ அவங்க தான் அந்த மகனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும். அணங்குனா தெய்வம், தெய்வத்தால் தனக்கு ஒரு பாவை கிடைக்கிது அப்படின்னா அவங்க தான் அந்த மகனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும். அணியாரே தம்மை தமவேனும் கொல்லா களம் அப்படின்னா முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு அணியாக இருக்கும். இப்போ வந்து ஏதாவது விளையாட்டு நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு அணியாக பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. சரியா? அப்போ அந்த அணியை பார்த்தாலே நமக்கு வந்து அவங்க முகத்தை பார்த்து வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க அவங்களாம் தோற்றுருவாங்க அப்படின்னு நம்ம மகிழக்கூடாது. சரியா?
யாருமே ஜெயிச்சாதான் நம்ம சொல்ல முடியும். அவங்களாம் பார்க்கவே இப்படி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் எப்படி விளையாடுவாங்கன்னு நம்ம வந்து அவங்கள தப்பாக ஒரு ஏளனமாக சிரிச்சிடக்கூடாது. அதான் மகிழ வேண்டாம். களம்னா போர், அப்படி மாதிரி வச்சுக்க வேண்டியதான். அணி எல்லாம் ஆடையின் பின், அறிவு ஆடை போன்றது. இப்போ நமக்கு அணினாலே அழகு, ஆடை போட்டால் தான் அழகு. அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு மனிதனுக்கு எது அழகு? அந்த அறிவு தான் நமக்கு ஆடை போன்றது. அம்பலம் தாழ் கூட்டுவார் அப்படின்னா வம்புக்காரனின் வாய். ஒன்றும் இல்லை, அம்பலம்னா அம்பா, அம்மான்னு வச்சுக்கிறோங்க. அம்மா வந்து கூட்டுவாங்க. கூட்டும் போது பேசாமல் கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது பேசுவாங்க, அந்தாக்கில் நம்ம வாயை கொடுத்து வம்பு இழுத்துட்டு வந்துட வேண்டியதான். ஓகேவா? அவ்வளோதான். அம்பு விட்டு ஆக்கறக்கு மாறு அப்படின்னா அன்பால் சாதிக்க வேண்டும். அதாவது அம்பு விடுறது. இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ லவ்லலாம் ஹார்ட் போட்டு இப்படி அம்பு விடுவாங்க. ஏன் அப்படி அந்த அம்புக்கு பொருள் என்னென்னா இப்போ தான் தெரியுது. அதாவது அன்பால் சாதிக்க வேண்டுமா எதையுமே. அதனால தான் அந்த அம்புல அந்த அம்பு விடுறாங்க ஹார்ட்டில். ஓகே. அயலறியா அட்டுனோ இல்லை அப்படின்னா இனத்தை கொண்டே மதிப்பிடலாம். இப்போ அயலார்னா யாரோ ஒருத்தவங்க, வேறு ஒருத்தவங்களா, அவங்க வந்து அட்டுனா திட்டு, அட்டுனா திட்டு. அயலார் வந்து இல்லைனா இல்லம்னு வச்சுக்கோங்க. அயலார் வந்து இல்லத்துலேயே இருந்து திட்டுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சில பேர் நல்லவங்களா இருப்பாங்க, சில பேர் கெட்டவங்களா இருப்பாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போது அந்த திட்டுறதை வச்சு அவங்க வந்து என்ன இனம், அவங்க எப்படிப்பட்டவங்க, அதை நம்ம மதிப்பிடலாம். ஐரை விட்டு வராகல் வாங்குபவர் அப்படின்னா பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம இதை கொடுத்தோம்னா நாளைக்கு அவங்க நமக்கு தருவாங்க அப்படின்னு நம்ம ஒன்று எதிர்பார்த்து செய்கிறது வந்து உதவி இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐரை விட்டுனா ஐரை மீன்னு வச்சுக்கிறோங்க. வரால்னா இறால் வச்சுக்கிறோங்க. இன்றைக்கி நம்ம ஐரை மீன் கொடுத்தா அவங்க நமக்கு இறால் தருவாங்க அப்படின்னு நம்ம நினச்சி ஒரு உதவி செய்கிறோம்னா அது உதவி இல்லை. பயன் நோக்கி செய்வது உதவி ஆகாது. அவ்வளோதான். அயிலாலே போல்ப அயில் அப்படின்னா நல்லதை உணர தீயவரால் முடியாது. அயிலாலே அப்படின்னா இப்போ ஒரு பாட்டு கூட இருக்கும்ல, அயிலா அயிலா உன் செடி பூ பூத்ததுன்னு வரும்ல, உதயநிதி ஸ்டாலின் சாங்கு. அப்போ அந்த பாட்டு பார்க்கும்போது அதில் உள்ள நல்லதை உணர தீயவங்களுக்கு, அந்த பாட்டு புரியாதவங்களுக்கு அதில் உள்ள நல்ல விஷயம் வந்து தெரியாது. பாட்டு ஃபுல்லாலாம் தெரியாது, சும்மா ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். ஓகேவா? அப்போ அயிலா அயிலா சாங்கை வந்து பார்க்குறாங்க, அதில் உள்ள நல்ல விஷயம் வந்து தீயவர்களுக்கு புரியாது, முடியாது. தீயவரால் வந்து அதை உணர முடியாது. அரங்கினுள் வட்டு கரையிருந்தார் கெளிய போர் அப்படின்னா செய்பவனுக்குத்தான் வருத்தம் தெரியும். ஓகேவா? ஒன்றும் இல்லை. இப்போ அரங்கம், விளையாட்டு அரங்கமாக சரி, விழா அரங்கமும் சரி, எல்லாமே வந்து ரெடி பண்ணுவாங்க. அரங்கினுள்னா அரங்கம், அதில் வந்து நல்லா வட்ட வட்டமாக டிசைன்லாம் நிறைய வைப்பாங்க. அந்த கரையிலலாம், இந்த கரையிலலாம் ஏதாவது டிசைன்ஸு பூவெல்லாம் வச்சு பொருத்துவாங்க.
அது பார்க்குறதுக்கு எளிமையாகவும் இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும். ஆனால் அதையே சில பேர் குறை சொல்லுவாங்க, இதை இப்படி பண்ணிக்கலாம்ல அப்படி பண்ணிக்கலாம். சில நேரம் சண்டைக்கே வந்துடுவாங்க, நீ என்ன இப்படி பண்ணி வச்சுக்கிற அப்படின்னு. ஆனால் அந்த அரங்கத்தையும் நம்ம ஜோடிக்க வந்து ஒருத்தன் கஷ்டப்பட்டிருப்பான். அதோட கஷ்டம் அது அவனுக்கு தான், செஞ்சவனுக்கு தான் தெரியும். சரியா? அப்போ செய்பவனுக்கு தான் அதோட வருத்தம் தெரியும். அது செய்யவே நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ இதுக்கு சண்டை போடுறியா அப்படின்னு நமக்கு வரும். அடுத்து அறிந்தறி கால் நீர்படும் ஆறு அப்படின்னா பகையை அறவே ஒழிக்க வேண்டும். அறிந்தறி கால் அப்படின்னா இந்த பாருங்க, காலை தனியாக வச்சுக்கணும், அறிந்த தனியாக வச்சுக்கணும், நீர் தனியாக வச்சுக்கணும், படுக்கு தனியாக வச்சுக்கணும். ஒரு சட்டி இருக்குது, இப்போ பாத்திரம் இருக்குது, ஆட்டுக்கால் வாங்கிட்டு வரேன், அதை நல்லா அரிஞ்சு அந்த ஆட்டுக்காலை வந்து அந்த அடுப்பில் போடுறோம், தண்ணிக்குள்ளே போட்டு நீரில் வந்து அந்த காலை வந்து படுக்க வைக்கிறோம். படுக்க வச்சு நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி செஞ்சு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வந்து பகையே வரக்கூடாது. ஒருத்தவங்கள மேலே சண்டை வந்துருச்சு அப்படின்னா ஆட்டுக்காலை வாங்கி நல்லா அரிஞ்சு அடுப்பில் போட்டு நீரில் படுக்க வச்சு சூப்பு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பகையை வந்து நம்ம ஒழிச்சிடலாம். ஓகேவா? அதான் பகையை அறவே ஒழிக்க வேண்டும். அறிவாரை காட்டார் நரி அப்படின்னா மூடர்களின் உறவு கூடவே கூடாது. காட்டில் உள்ள நரினாலே தெரியாது, தந்திரத்தால் என்ன வேணால் பண்ணும். சரியா? அதே மாதிரி தான் மனிதர்களிடத்துலையும் சில பேர் இருக்கிறாங்க. அப்போ காட்டில் நரியை பற்றி அறிஞ்சவங்க மாதிரி இந்த மனிதர்களை பற்றி அறிஞ்சும் இருக்கணும். அவங்க கூட நம்ம உறவு கூடவே கூடாது. அழகோடு கண்ணின் இலவு அப்படின்னா ஈகையே செல்வத்திற்கு அழகு. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து நம்ம கண் இருக்குது, இலவுனா இழிவுன்னு வச்சுக்கிடுங்க. ஓகேவா? நம்ம வந்து அழகாக கொடுக்குறோம். நம்ம கண்ணில் வந்து எந்த ஒரு இழிவுமே இல்லாமல் நம்மகிட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இவங்க என்ன இப்படி கேட்குறாங்கன்ட்டு அந்த அந்த இழிவு வந்து நம்ம கண்ணில் தெரியாமல் அழகாக ஒரு பொருளை எடுத்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வச்சுக்கிற செல்வத்துக்கே அதான் அழகு. ஓகேவா? அதான் இப்போ ஈகைனா உதவி. எது நம்ம செல்வத்திற்கு அழகுனா உதவுறது, அந்த கண்ணில் ஒரு இழிவு இல்லாமல் அழகாக எடுத்து கொடுக்குறது. இப்படி 20 20 பார்ப்போம், முடிச்சிடலாம். இனி போக போக கொஞ்சம் நிறையா போடுறேன். திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன், உங்களுக்கு யாபகம் வருதான்னு சொல்லலாம். அதாவது பெரியதன் ஆவி பெரிது. ஆவி பெருசாக இருந்தால் என்ன அடிக்கும்? முருகன் வந்து அடிச்சு போட்டுவார். அதான் முருகன் அடி போற்றுவோம். அடுத்து அகலுள் நீராலே துடும்பல் எரிந்து விடல். நீர் துடுப்பு எரிந்து, அப்போ நீரில் போகும்போது துடும்பு எரிஞ்சோம்னா அது மேலே போயிடும், அதான் மேல்நிலை அடைதல். அக்காரம் பால் செருக்கும் ஆறு. அக்கா வந்து செருக்காக இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? உபதேசம் பண்ணுவாங்க. உபதேசம் பண்ணிவிட்டு அவங்க நெறியாளனாக மாறினதுக்கப்புறம் பால் கொடுப்பாங்க. அதான் அறநெறியாளனுக்கு உபதேசம். இப்படி யாகம் வந்துச்சுனாலே போதும். அடுத்து அங்காடி மேயும் பழங்கன்று ஏறுதலும் உண்டு. அங்காடியில் வந்து ஆடு மாடு மேயும் பழங்கன்னெல்லாம் வச்சதை அப்போ சில பேர் மனசை தளர விடாதவங்க அது மாதிரி மேய்ச்சி அதை விற்று செல்வனாயிருவாங்க. அதான் தளராதவன் செல்வனாவான். அடுத்து அஞ்சாதே தின்பது அழுவதன் கண்ணு. நம்ம அழுதுகிட்டு இருப்போம், நம்ம கண்ணால் கண்ணி தண்ணி ஊற்ற அழுதுகிட்டு இருப்போம். ஆனால் அதை நினச்சி கூட பார்க்காம நீ என்ன வேணால் பண்ணிக்க அப்படின்னு அஞ்சாமல் தின்னுவாங்க. சரியா? அவங்க வந்து கொடியவன். அப்போ இந்த கொடியவன் வந்து எதையுமே பார்க்க மாட்டான், யார் அழுதா என்னென்ன நமக்குன்னு போயிடுவாங்க. அதான் கொடியவன் பார்க்க மாட்டான்.
அஞ்சும் பிணி மூப்பு அருங்கூற்றிணைத்து துஞ்ச வருமோ துயக்கு. பிணி மூப்பு, நோய் மூப்பு இதெல்லாம் வராமல் இருக்கணும் நம்ம என்ன செய்யணும்? தர்மம் செய்யணும், அவ்வளோதான். அஞ்சவார் கிள்ளை அரண்னா பாதுகாப்பு. அஞ்சவர் அஞ்சுபவர். அஞ்சுபவர்னா அவங்க என்னவாங்க? அஞ்சுனாலே அவங்க வந்து கோழைங்க. அப்போ கோழைங்களுக்கு வந்து பாதுகாப்பே கிடையாது, அவ்வளோதான். அடுத்து அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல். அடுப்பில் நாய் வந்து முடங்கி கிடக்கும். அதை பார்க்க எப்படி இருக்கும்? புலி மாதிரி இருக்கும். அந்த நாய் தான் அந்த குடிப்பெருமைக்கு நம்ம வாழ்கிற வீட்டுக்கு சிறப்பு, அவ்வளோதான். அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. தெய்வத்தால் தான் செய்த புண்ணியத்தில் எதுலேயோ தெய்வம் நமக்கு வந்து ஒரு மகனை கொடுக்குதுன்னா நம்ம தான் அவனுக்கு எல்லாமே செய்யணும். அதான் மகனுக்கு செய்ய வேண்டியது. அணியாரை தம்மை தமவேனும் கொல்லாக்களம். ஒரு அணியை பார்த்து அவங்கள வந்து கொல்லாக்கலாம், அவங்கள கொல்லலாம் போகக்கூடாது. அவங்க முகத்தை பார்த்து நம்ம வந்து தப்பாக எடை போட்டுறக்கூடாது. இவங்க இப்படி அப்படின்னா மகிழ வேண்டாம், ஓகேவா? அந்த முகத்தை பார்த்து நம்ம வந்து அந்த முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம், அவ்வளோதான். அணியெல்லாம் ஆடையின் பின். அணினா அழகு, ஆடை போட்டால் தான் அழகு. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு எது அழகு? அறிவு. அப்போ அந்த அறிவு தான் நமக்கு மனுஷனுக்கு வந்து ஆடை போன்றது. அம்பலம் தாழ் கூட்டுவார். அம்மா வந்து கூட்டுவாங்க. கூட்டும்போது சும்மா இருக்காமல் பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது சண்டைக்கு வந்துடுவாங்க, வம்புக்கு வந்துடுவாங்க. ஸோ அவங்ககிட்ட நல்லா வாயை கொடுத்து நல்லா திட்டிட்டு வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. வம்புக்காரணி வாய். அம்பு விட்டு அக்கருக்கு மாறு. அப்படின்னா அம்பு விட்டு தான் நம்ம எதையுமே சாதிக்க முடியும் அன்பால். அம்பு விடுறதுனாலே அன்பு, அவ்வளோதான். அன்பால் சாதிக்க வேண்டும் எதையும். அயலறியா அட்டுநோ இல். அயலர்லாம் வந்து திட்டுவாங்க. இல்லைன்னா இல்லத்திலேயே இருந்து. இப்போ ஒருத்தவங்க இல்லத்திலே இருந்து திட்டுறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்க இனத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதான் இனத்தை கொண்டே மதிப்பிடலாம். ஐரை விட்டு வரால் வாங்குபவர். அப்படின்னா ஐரை விட்டுனா ஐர மீன், வரால்னா இறால். அப்போ ஐர மீனை கொடுத்து இறால் வாங்குறாங்க. நம்ம உதவி செய்ய ஏதோ ஒரு பயனை நோக்கி தான் நம்ம அந்த உதவி செய்கிறோம். அப்படி செய்கிறது உதவி ஆகாது. அதான் பயனோக்கி செய்வது உதவி ஆகாது. அயலாலே போல்ப அயில். அயிலா அயிலா சாங்கை வந்து அயிலா அயிலா அப்படிங்கிற மாதிரி ஒரு போல் சாங்கு இருக்குது. அப்போ அந்த சாங்கில் உள்ள நல்லதை வந்து தீயவங்க வந்து உணர முடியாது, அவ்வளோதான். நல்லதை உணர தீயவரால் முடியாது. அரங்கினுள் வட்டு கரையிருந்தார்க்கெளிய போர். ஒரு அரங்கம் ரெடி பண்ணுறோம், அதில் நல்லா வட்ட வட்டமாக கரையெல்லாம் வச்சு நல்லா எளிய முறையில் ஒரு அழகாக செஞ்சு வைக்கிறோம். ஆனால் அது சரியில்லைன்னு நம்ம கூட யாராவது போருக்கு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அது நம்ம செய்கிறதுக்கே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு. அதான் செய்பவனுக்கு தான் அதோடய வருத்தமே தெரியும், பார்க்குறவனுக்கு தெரியாது. அறிந்தறிக்கால் நீர்ப்படுக்குமாறு. அறிந்த ஆட்டுக்காலை நீரில் படுக்க வச்சு சூப்பு வச்சு கொடுத்தோம்னா பகையாளிகிட்டையும் நம்ம வந்து நட்பாக போயிடலாம். பகையை ஒழிக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வழி. இப்போ பகையை அறவே ஒழிக்க வேண்டும்.
அறிவாரை காட்டார் நரி. நரினாலே காட்டில் உள்ள நரினாலே ஏரில் இழுத்து விடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த நரி கூட நம்ம உறவு வச்சுக்கவே கூடாது. அதான் மூடர்களின் உறவு கூடவே கூடாது. அழகோடு கண்ணின் இலவு. நம்ம கண்ணில் ஒரு இழிவு இல்லாமல் அழகாக ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அதுதான் நம்ம செய்கிற உதவி. ஓகேவா? அந்த செய்கிற உதவி வந்து நம்ம செல்வத்துக்கு, நம்மகிட்ட இருக்கிற செல்வத்துக்கே அதான் அழகுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். Thanks. உங்களுக்கு இது மாதிரி வேறு எதுக்கா ஷார்ட்கட் தேவைப்படுதுன்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு எதுக்கு ஷார்ட்கட் வேணுமோ சொல்லுங்கள், போட்டு தரேன்.